அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். வீட்டில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு வயிற்றில் உண்டாகக்கூடிய புழுக்கள். ஸோ இந்த புழுக்கள் வந்து நான் எவ்வளோ தான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் வந்து சரியாக மாட்டேங்குது. ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு முறையும் நான் வந்து மாத்திரைகள் கொடுக்குறேன், ஆனாலும் கூட இந்த பிரச்சனை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வயிற்றில் இந்த புழுக்கள் எதனால் உருவாகுது, இதை எப்படி சரி செய்யுது, இதை வீட்டில் இருந்தபடியே சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ குழந்தைகளுக்கு இந்த புழுக்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க உடம்புல வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி முழுமையாக வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. அது மட்டும் இல்லாமல் அவங்க நிறையா மண்ணில் விளையாடக்கூட ஒரு ஹேபிட் வந்து இருக்கும். அதே மாதிரி நகங்களுக்கு இடையில வந்து ஸோ இந்த கிருமிகளோட முட்டைகள் வந்து இருக்கும் பொழுது அது வந்து நம்ம சரியாக கையை கழுவாமல் அந்த உணவை வந்து எடுத்து சாப்பிடும்போது அதில் அவங்களுடைய வயிற்றில் வந்து போய் நாளடைவில் வந்து அவங்களுக்கு அந்த புழுக்களோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சமீப காலமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து டாக்டர்ஸோட ரெக்கமெண்டேஷன் இல்லாமலே வந்து எடுத்துக்கிறது. ஸோ இது வந்து குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா வைரஸஸ் இதை வந்து நமக்கு குறைக்கும் பொழுது இந்த மாதிரி இந்த புழுக்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அதிகமாகிறத வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஸோ குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் தரையில் போட்டு சில உணவுப் பொருட்களை எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம். ஸோ அதே மாதிரி வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கைகளை வந்து சரியாக வந்து வாஷ் பண்ணாதது, இதெல்லாம் தான் வந்து இந்த மாதிரி புழுக்கள் உண்டாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஆனால் இது தொடர்ந்து ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா நம்ம சரியான முறையில் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னு அர்த்தம். ஸோ முதல் விஷயம், இந்த மாதிரி புழுக்கள் வந்து உண்டாகுது அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது அவசியம். ஸோ ஏன்னா இது வந்து அவங்களுடைய நகங்கள் மூலமாகவோ இல்லை வந்து கைகள் மூலமாகவோ வந்து உணவின் மூலமாக உள்ளே போகக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால் வீட்டில் சமைக்கிறவங்க அதே மாதிரி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரியான ஒரு அதாவது வார்ம்ஸ் வந்து குறைக்கிறதுக்கான ஒரு சிகிச்சை முறைகளை வந்து நம்ம எல்லாருக்குமே கொடுக்கறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள், ஸோ குழந்தைகளுக்கு நிறைய சாக்லேட்ஸோ இல்லை வந்து அதிகமான இனிப்பு வகைகளையோ வந்து தொடர்ந்து கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த பிரச்சனையோட தீவிரம் வந்து அதிகரிக்கிறதும் இல்லை வந்து அடிக்கடி இந்த பிரச்சனைகள் வந்து மீண்டும் மீண்டும் வரதை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் வந்து நம்ம எல்லாருக்குமே கரெக்டாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உணவையும் வந்து ஆரோக்கியமாக நல்ல உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த மாதிரி அடிக்கடி வந்து குழந்தைகளுக்கு வந்து புழுக்கள் உண்டாகுது அப்படின்னா உங்களுடைய உணவில் நிறைய பூசணி விதைகளை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பூசணி விதைகள், அதே மாதிரி தர்பூசணி விதைகள், இது எல்லாமே வந்து அந்த குழந்தைகளுக்கு வயிற்றில் உண்டாகக்கூடிய புழுக்களோட வளர்ச்சியை வந்து இது வந்து குறைக்கும். ஸோ அதனால் நீங்கள் பூசணி விதைகள்னால செஞ்ச லட்டோ இல்லை வந்து அதை சத்து மாவு மாதிரி செஞ்சு நீங்கள் வந்து கொடுக்கும் பொழுது இந்த மாதிரியான புழுக்கள் வளர்ச்சி அடைகிறத வந்து நம்ம குறைச்சிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி தொடர்ந்து வயிற்றில் புழுக்கள் இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த கஷாயத்தை வந்து நீங்கள் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இதற்கு வாய்விடங்கம், லவங்கம், கூடவே வந்து தனியா, அதாவது கொத்தமல்லியோட விதைகள், இது மூன்றும் சேர்ந்த ஒரு கஷாயமாக வந்து நம்ம கொடுக்கும் பொழுது நமக்கு இந்த மாதிரி வயிற்றில் உண்டாகக்கூடிய புழுக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ வாய்விடங்கம் அப்படிங்கிறது வந்து நம்ம வயிற்றில் உண்டாகக்கூடிய நான்கு விதமான புழுக்கள், ஓகேவா? இந்த உருண்டை புழு, தட்டை புழு, கொக்கி புழு, அதே மாதிரி பின்வாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான நான்கு விதமான புழுக்கள் தான் வந்து குழந்தைகளோட வயிற்றில் வந்து தொடர்ந்து இருக்கும். ஸோ இந்த விதமான அந்த புழுக்களோட மெட்டபாலிசத்தை வந்து இது குறைக்குது. ஸோ அதனால் அந்த புழுக்களோட உடலில் வந்து வளர்சிதை மாற்றம் சரியாக நடக்கிறதுனால அந்த புழுக்கள் வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ரிசர்ச் மூலமாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புழுக்களை வந்து இது பேரலைஸ் ஆக்கும், அதாவது அதை வந்து மயக்கமடைய செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போயிடும். ஸோ அப்போ வந்து மலத்தின் மூலமாக அது ஈஸியாக வந்து வெளியாயிடும் அப்படிங்கிறதும் வந்து அந்த ஆராய்ச்சிகள் மூலமாக சொல்லப்பட்டிருக்க ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த புழுக்கள் வந்து அதனுடைய முட்டைகளோட பருவத்திலிருந்தே இது அழிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அதனால் இந்த வாய்விடங்கம் வந்து எடுத்துக்கும் பொழுது நமக்கு இந்த புழுக்கள் வந்து அளவில் வந்து குறைய ஆரம்பித்து முழுவதுமாகவே வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கூடவே இந்த வாய்விடங்கம் அப்படிங்கிறது செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி பசியை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அது கூடவே வந்து நம்ம தனியா விதைகள், லவங்கம், இந்த லவங்கத்தில் இருக்கக்கூடிய யூஜினால் அப்படிங்கிற வேதிப்பொருள் வந்து இந்த புழுக்களோட வளர்ச்சியை வந்து குறைக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் ஒரு காரத்தன்மையுடையது இருக்கிறதுனால அந்த புழுக்கள் வந்து ஸோ அளவில் பெருசாகிறது, அந்த மாதிரியான தன்மையை வந்து இது வந்து குறைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் செரிமான சக்தியும் வந்து இது இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. ஸோ நம்மளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய என்சைம்ஸை வந்து கரெக்டான அளவில் சுரக்க வைக்கிறதுனால இந்த மாதிரியான புழுக்கள் உணவின் மூலமாக உள்ளே போனாலும் கூட ஸோ வயிற்று பகுதியிலேயே வந்து அதை சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த லவங்கத்துக்கு உண்டு. கூடவே தனியா விதைகள். ஸோ தனியா விதைகள் வந்து நமக்கு செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி வந்து நம்ம குடலில் இருக்கக்கூடிய இந்த பெரிஸ்டால்சிஸ் மூவ்மெண்ட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுனால குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். இந்த மூன்றும் சேர்ந்த கஷாயம் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய வயிற்று புழுக்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த கஷாயம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். குழந்தைகளோட வயிற்று புழுக்களை வந்து சரி செய்யக்கூடிய அமிர்தல்ஸ் டீ. இந்த டீ தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்ங்கிறத பார்க்கலாம். வாய்விடங்கம், நம்ம வாய்விடங்கத்தை வந்து பொடி பண்ணி சூர்ணமாக்கி வச்சுருக்கோம். இது கூட வந்து லவங்கம், தனியா, இது மூணையும் சேர்த்து நம்ம வந்து பொடியாக்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த சூர்ணம் வந்து நீங்கள் டீ ஆக்கியும் வந்து கொடுக்கலாம். இல்லைன்னா குழந்தைங்க டீ எல்லாம் குடிக்க மாட்டாங்க அப்படின்னா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு தேனோட மிக்ஸ் பண்ணி தொடர்ந்து மூன்று நாட்கள் காலை இரவு ரெண்டு வேளையும் கொடுத்துட்டு நான்காவது நாள் வந்து நீங்கள் உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய், இது வந்து நீங்கள் கடைகளில் கேட்டு வாங்கணும். உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் வந்து குழந்தையோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவு வரைக்கும் காலையில் வெறும் வயிற்றுல கொடுக்கும் பொழுது இந்த புழுக்கள் எல்லாமே வந்து வெளியாயிடும். ஸோ இந்த டீ எப்படி தயாரிக்கிறதுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு இரநூறு எம்எல் தண்ணீரை வந்து நம்ம இப்போ வந்து கொதிக்க வைக்கலாம். இந்த தண்ணி லைட்டாக சூடான பிறகு நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த சூர்ணம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூனுங்கிறது ரெண்டுலேருந்து மூன்று கிராம் வரைக்கும் இருக்கும். இந்த கஷாயம் வந்து ஒரு சின்ன காரத்தன்மையோடு வந்து இருக்கும். குழந்தைங்களுக்கு தேவைன்னா தேன் கலந்து வந்து நம்ம கொடுத்துக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அதை வந்து கொதிக்க விடணும். இந்த டீ வந்து ரெடி ஆயிடுச்சு, நம்ம வடிகட்டிக்கலாம். இது கூட தேன் கலந்து வந்து நம்ம கொடுக்கலாம். வாரத்தில் ஒரு மூன்று நாள் நம்ம வந்து காலை இரவு ரெண்டு வேளையும் கொடுத்துட்டு நாலாவது நாள் வந்து நம்ம உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி கொடுத்தா புழுக்கள் வந்து முறையாக வெளியாயிடும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஒரு கஷாயம் தயாரிக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய மருத்துவமனையில் அமிர்துல்ஸ் கேப்சூல்ஸ் வந்து கிடைக்குது. ஸோ அதையும் எடுத்துக்கும் போது குழந்தைகளுக்கு உண்டாகக்கூடிய இந்த வயிற்று புழுக்களை வந்து சரி செய்யலாம். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடிய வயிற்றுப்புழுக்கள். ஸோ இந்த வயிற்றுப்புழுக்களை வந்து சரி செய்கிறதுக்கு கைகளை நல்லா கழுவிட்டு உணவை வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த மாதிரி இந்த சிகிச்சை முறைகளை வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருக்காங்கிறதையும் நீங்கள் வந்து பாருங்கள். அடிக்கடி ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறத வந்து தவிர்த்துடுங்க. ஸோ கூடவே இந்த வாய்விடங்கம், அது கூட கொத்தமல்லி, லவங்கம் சேர்ந்த இந்த கஷாயம் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஒருவேளை குழந்தைங்க வந்து இதை கஷாயமாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இது மூணையும் வந்து பொடி பண்ணி தேன் கலந்து வந்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த வயிற்றில் உண்டாகக்கூடிய புழுக்களை வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.